அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா சங்கத்துக்கு வந்துட்டாயா நாம திரும்பி எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் முன்னால நான் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனேன் நாரப்பய கட்டிங்க எடுத்து குடிச்சிட்டு கம்ப்ளைண்ட் வேற கொடுக்குறியா நீ உங்க தலைவர் வந்துட்டாரா ஏய் மிஸ்டர் நீ கொடுத்த கம்ப்ளைண்டை பத்தி இப்பதான் கேள்விப்பட்டேன் என்ன நீயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கியா என்னது கம்ப்ளைண்ட் கொடுக்கவா இந்த நாக்கமுக்க குடிகார சங்கத்துக்கு தலைவனே நான் தான் ஏன் திரும்பி நின்றுக்கிட்டு இருக்க ஒன்ன உளவு பார்க்கத்தான் திரும்பி நின்றுட்டு இருந்தேன் நீ என்ன பெரிய உளவுத்துறை டிபார்ட்மெண்ட்டா திரும்பி நின்று என்ன உளவு பார்க்கறதுக்கு ஏய் மிஸ்டர் வந்த விஷயம் என்னன்னு சொல்லு அண்ணே அதான் அவர் என்ன சொன்னார்ன்றது நீங்கள் வந்ததுமே நாங்கள் உங்ககிட்ட கிட்டே அப்புறம் இருக்குது திருப்பி அவர்கிட்ட கேட்குறீங்க ஆஹா நம்ம ஆளுங்களே நம்மளை போட்டு கொடுக்குறாய்ங்களா ஏண்டா பாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ தலைவனா நான் தலைவனா தம்பி நீங்கள் கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்கள் அறிவு இருக்கா உனக்கு எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது தொட்டுக்கவான்னு கேட்டு தொட்டு நாக்கில் வச்ச நீ தலைவனாக இருக்கவே லாய்க் இல்லை ஆஹா கம்ப்ளைண்ட்டை என்னான்னு கேட்காமையே இருந்திருக்கலாம் ஏய் மிஸ்டர் எதை எதோட முடிச்சு போடுற ஆ எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை ஹலோ எல்லாருக்கும் பிடிச்சி தான் இந்த பேரை வச்சுருக்கோம் ஆமாம் அது என்ன நாக்கோ மூக்க குடிகார சங்கம் ஹலோ மிஸ்டர் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா இல்லை என்ன பேட்டி எடுக்க வந்தியா நீ குடிக்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை போனால் போகுதுன்னு விடுற இல்லைன்னா என்ன கூட்டிகிட்டு போய் ஒரு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் வாங்கி கொடுப்பியா என்ன ஆஹா ஏற்கனவே கட்டிங்க பறி கொடுத்துட்ருக்கோம் இதில் இவனுக்கு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் ஆ ஹலோ நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்கிறேன் கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும் புரியுதா ஆமாம் ஊறுகாயை தொட்டா எங்க வைக்கிறோம் ஏன் வச்ச உனக்கு தெரியாதா சொல்றதுக்குள்ள ஏன் மிஸ்டர் அவசரப்படுற நாக்கில் தானே வைக்கிறோம் அத்தான் நாக்கை அப்புறம் குடிக்கையில் எதை பிடிக்கிறோம் நான் எதையும் பிடிக்கிறதில்ல ஆஹா மறுபடியும் அவசரப்படுறேன் ஐயா இங்கே பாரு மிஸ்டர் குடிக்கிறப்போ மூக்கை பிடிக்கிறோம் அதனால நாக்கு மூக்கு இது ரெண்டும் தான் குடிக்க ரொம்ப அவசியம் அதனாலதான் நாக்கு மூக்க குடிகார சங்கம் வச்சிருக்கோம் ஏ அர்ரா அர்ரா அர்ற அர்ரா நாக்கு முக்க போதுமா அடிக்கிறதுக்கும் நாக்க மூக்குக்கும் எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா யார்கிட்ட தலைவன்கிட்டையே கேள்வி கேட்குறியா யாரோ எதையும் நினைச்சு பாட்டு போட்டா நீ அந்த பாட்டை உன் சங்கத்துக்கு சாதகமாக்கிக்கிட்டியா சரி அதெல்லாம் போகட்டும் என்னோட ஊர்கமேற்று என்னாச்சு ஏய் மிஸ்டர் உன்னோட ஊறுகாயை தொட்டதுக்கு தான் என்னோட கட்டிங்கை எடுத்து மடக்குன்னு குடிச்சியா நான் கட்டிங்க குடிக்க போகிறேன்னு உண்மையை சொல்லிட்டு குடிச்சேன் ஆனால் நீ தொட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தொட்டு நாக்கில் வச்ச புரியுதா ஆஹா பயன்ட்ட பிடிச்சிட்டானையா ஒருவேளை தொட்டு நாக்கில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கணுமோ அப்படி சொல்லியிருந்த இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது கட்டிங்கும் நம்மளை விட்டு போயிருக்காது என் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லலைனா நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கோம் என்னது கோர்ட்டுக்கா எப்பா இத்தோடு ஊர்காய் தொட்டதுக்கு கோர்ட்டுக்கு போக அப்பா நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும் புரியுதா எப்பா செலவு ரொம்ப ஆகுமே செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல இதை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் என்னது எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுவியா ஆமா செலவு பண்ணிட்டு மொத்தமா பில்லை போட்டு உங்ககிட்ட வாங்கிடுவேன் ஆஹா நம்ம காசுலேயே கோர்ட்டுக்கு போக பாக்குறான்